ஊதாரி மருமகன். வாசல் கதவை அம்மாதான் திறந்தாள். சுதாமதியை பார்த்ததும் ஐயோ என்றாள். தன்னை அவள் வரவேற்கும் விதம் எதிர்பாராத ஒன்றல்ல என்று நினைத்தபடி சுதாமதி வீட்டுக்குள் நுழைந்தாள். ஹாலில் கிடந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டாள். தொலைக்காட்சி பெட்டியில் ஸ்ருதிராஜிடம் சங்கீதா, உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தாதவரை எனக்கு நிம்மதி இல்லை என்று பல்லை கடித்து கொண்டிருந்தாள். இங்கேயும் வீட்டை விட்டு துரத்தும் கதைதானா என்று சுதாமதி நினைத்தாள். வீடு கும்மென்ற வெப்பத்தில் தவித்து கிடந்தது. இவ்வளவுக்கும் மாலை பிரிந்து இரவு வரும் நேரம் என்று பெயர். பொட்டு காத்து இல்லை. அவள் அருகில் வந்து நின்ற அம்மாவை சுதாமதி ஏறிட்டாள். எதுக்கடி இப்ப இங்கே வந்திருக்கிற என்கிற கேள்வி தொங்கிக் கொண்டிருக்கும் அவளின் பார்வையை சந்தித்தாள். அதற்கு பதில் சொல்ல வேண்டுமா? அவளாகவே பேச்ச ஆரம்பிக்கட்டும் என்று மறுபடியும் தொலைக்காட்சி பெட்டியை பார்த்தாள். இந்த அழகு சீரியலை பார்க்கறதுக்கா தும்கூர்லேருந்து ஓடி வந்திருக்க என்றாள் அம்மா. அந்த கடங்காரன் என்ன சொல்லி இப்ப உன்னை இங்கே துரத்திருக்கான்? பார்வையில் மட்டுமில்லாது குரலிலும் எகிரும் கோபத்தை சுதாமதி கவனித்தாள். எதையும் செய்ய முடியாத தனது கையறனினை நினைத்தா. அம்மாவின் குரலில் துக்கத்தின் இடத்தை கோபம் கவ்வி கொண்டிருக்கிறது. ஹாலில் வீசிய அறமங்கலான விளக்கொளியில் அம்மாவின் முகம் காட்டுவது என்னவோ துக்கத்தை தான். அம்மா, ரொம்ப பசிக்கிறதுமா என்றாள் சுதாமதி. க்ஷணத்தில் அம்மா மாறிவிட்டாள். கனிவு அவள் முகத்தில் ஏறிய தருணம். என்னது, பட்னியா வந்திருக்கியா? வாடி உள்ள, வயிற்றுக்கு எதுக்கு வஞ்சனை பண்ணிட்டு வந்திருக்கிற என்று அவள் கையை பிடித்து தன்னுடன் இழுத்து சென்றாள். சமையல் அறைக்குள் நுழைந்தவள் தட்டை எடுத்து போட்டுண்டு இங்கேயே உட்காரு என்று சொல்லிவிட்டு மேடையை அடைந்தாள். சுதாமதியின் பார்வை சமையலுளை அளந்தது. இரண்டு பித்தளை பாத்திரங்களும் ஒரு எவர் சில்வரும் மேடையில் இருந்தன. பித்தளை உருளையின் வெளிப்பாகத்தில் நாலைந்து சாத பருக்கைகள் ஒட்டியிருந்தன. கச்சட்டி பிடியில் குழம்பு துளிகள் தெரித்து விழுந்து காய்ந்து கொண்டிருந்தன. எவர் சில்வர் பாத்திரத்தின் கீழ் பீன்ஸ் துகள்கள் கிடந்தன. மேடை மேலிருந்த ஸ்டவ்வில் அதன் ஒரிஜினல் மஞ்சள் நிறம் போய் என்ன பிசுக்கு கருப்பாக மாற முயன்று கொண்டிருந்தது. அலமாரி என்று சுவரில் ஒற்றை இருந்ததில் ஒரு கதவு மட்டும் திறந்து கிடந்தது. போன தடவை அவள் வந்தபோது இருந்த இன்னொரு கதவு இப்போது இல்லை. அப்போதே அது உடைந்து உயிரை விடுவது போல்தான் இருந்தது. அம்மா மேடையில் இருந்த ஏனங்களை எடுத்துக்கொண்டு வந்து சுதாமதி உட்கார்ந்த இடத்துக்கு எதிரே வைத்தாள். பிறகு அவளது அருகில் உட்கார்ந்து பரிமாறினாள். சுதாமதி அம்மாவை ஒரு முறை பார்த்துவிட்டு தட்டில் இருந்தவற்றை கலக்கி உருட்டி வாயில் போட்டு கொண்டாள்.
இப்ப சாப்பாடு போடுறது கூட வக்கு இல்லையா அவனுக்கு? இல்லை உன்னை படுத்தி எடுக்கணுமேனு இப்படி பண்றானா என்று அம்மா கேட்டாள். நேத்திக்கு விடிஞ்சாச்சே காஃபிக்கு போட சர்க்கரை வாங்கி வைக்க துப்பு இல்லையான்னு கத்துனா. காலங்காத்தால அவனோட கையாளத்தனத்துக்கு என்ன போட்டு நொறுக்கிறதான்னு எனக்கும் எரிச்ச மண்டிட்டு வந்தது. கடையில் போய் வாங்கிட்டு வந்து வச்சா இருக்கும், இல்லைன்னா அது மானத்திலேருந்து வந்து குதிக்குமானே. வேகமாக என்கிட்ட வந்து வாயை பாரு வாயை கிழிச்சு எரிஞ்சிருவேன்னு சொல்லிட்டே பலான்னு கன்னத்திலே அரைஞ்சான். முழு பழத்தையும் கைக்குள்ள கொண்டு வந்து அடித்த அடியில் கீழே விழுந்துட்டேன். பின்னால் நகர்ந்துண்டு என்னை பார்வையாலேயே மிதிச்சபடி போய் உங்கள் அப்பாட்ட இருந்து பத்தாயிரம் வாங்கிட்டு வா, நான் இன்னைக்கு டிப்கூருக்கு டூர் போகிறேன், நாளைக்கு சாயங்காலம் நான் திரும்பி வரப்ப நீ பணத்தோட தான் இங்கே வரணும் ஆமான்னு கத்திட்டு கோபத்தோட தரையில கிடந்த பிளாஸ்டிக் வாளியை எடுத்திண்டே பாத்ரூமுக்கு போயிட்டான். நேத்திக்கு காத்தால ரெண்டு இட்லி பிச்சு வாயில போட்டுண்டது என்றாள் சுதாமணி. அவன் சாப்பிட்றதுக்குன்னு டிஃபன் பண்ணதுனால அந்த புண்ணியத்தில் எனக்கு இட்லி கிடைச்சது. டூர் போயிருக்கிறான், வீட்டில் ஒரு இலவும் கிடையாது. அவன் ஊரில் இல்லாதப்ப நான் காத்த குடிச்சுண்டு உயிர் வாழணும். அடிப்பாவி, நேத்திக்கே இங்கே வர்றதுக்கு என்ன என்று அம்மா அவளை கோபத்துடன் பார்த்தாள். அவன் உங்க அப்பா கிட்ட போய் பத்தாயிரம் வாங்கிட்டு வான்னு அடிச்சு அனுப்பியிருக்கான். போன தடவை அப்பா அடித்த கூத்துக்கு அப்புறம் நான் எப்படி அவரை பார்த்து கேட்பேன்? இப்பவே அவர் வந்து என்னை பார்த்தவுடன் இந்த பிரம்மகத்தி எதுக்கு இங்கே வந்து நிற்கிறதுன்னு அவருக்கு கோபம் பிச்சுண்டு வரப்போறது என்றாள் சுதாமதி. அம்மா அவள் தலையை பரிவுடன் தடவி கொடுத்தாள். அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது என்றாள். போன தடவை என்றால் ஒரு வருஷத்துக்கு முன்பு சுதாமதிக்கு கல்யாணம் ஆகி தலை தீபாவளிக்கு வந்ததுதான். இவ்வளோ பக்கத்தில் இருந்து கொண்டு தலையே காமிக்க மாற்றியேன்னு என்று அவளுடைய தோழியில் கேட்பார்கள். அவள் புருஷனின் லட்சணம் அவர்கள் குடும்பத்துக்குள் மட்டும் இருந்தது. அதனால் மற்றவர்கள் கேள்வியெல்லாம் சிரித்து மழுப்பி விடுவாள். ஆனா ஒரு வருஷத்துக்கு முன்பு இன்றைய தினம் போல சுதாமதி மட்டும் தனியாக வந்து நின்றாள். ராமசாமி அன்றும் அவளை பணம் வாங்கி கொண்டு வர சொல்லி அனுப்பியிருந்தான். மாலையில் ஆபீஸிலிருந்து வந்த சபாபதி ஐயருக்கு அசாத்திய கோபம் வந்துவிட்டது.
அவன் தான் கேட்டானா எந்த மூஞ்சியை வச்சுட்டு நீ இங்கே வந்து நிற்கிறடி? உன் கல்யாணத்துக்கு வாங்கிய கடனுக்கு இப்போ வட்டி கட்டுறதே எனக்கு பெரும் பாடுன்னு உனக்கு தெரியாதா? அந்த நாய் பைய கேட்டா எடுத்து கொடுக்க நான் என்ன நோட்டு அடிச்சு வச்சிருக்கேனா? எவ்வளோ கடன் வாங்கி உனக்கு நகை வாங்கி போட்டேன். அந்த ராஸ்கல் எல்லாத்தையும் கழட்டி எடுத்துட்டு போய் வித்துட்டான்னு வந்து சொல்றியே. அவன் கேட்டப்ப கழட்டி கொடுக்க மாட்டேன்னு போடான்னு இங்கே வந்திருக்க வேண்டியதானே? அமுக்கு மாதிரி இருந்துட்டு இங்கே வந்து இப்போ பணம் கொடுங்கிற. என் கையில் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அடியோ உதையோ வாங்கிட்டு அங்கேயே விழுந்து சித்து தொலை என்று காட்டு கத்து கத்துனார். அவர் பேச்சை கேட்டு அவர் மேல் அம்மாவுக்கு கோபம் வந்துவிட்டது. விளக்கு வச்ச நேரத்தில் என்ன பேச்சு பேசுகிறேன்? இவ பணம் கேட்டு தானே வந்திருக்கா, என்கிட்ட இல்லைன்னு ஒரு வார்த்தையை, அது கூட உதடு பிரிய கஷ்டத்தை கொடுக்காத ஒரு வார்த்தையை கடவுள் எதுக்கு படைச்சு வச்சிருக்கான்? நறுக்கு தெரிச்சாப்ல ஒரு வார்த்தை சொல்றதை விட்டுட்டு எதுக்கு நீங்க இப்படி நெருப்பு கங்க அவன் மேல விட்டு எறியணும்? குழந்தை துடிக்கிறா பாருங்க, பெத்த வயிறு இன்னும் மேலவே பதறுது. ஜனங்கள் போட்டு அனுப்பாத நகைகளா சீதைக்கு? ஒரு நட்டு இல்லாம புருஷனோட அன்பை மட்டுமே வச்சுட்டு காட்டுக்கு போற கஷ்டத்தை தேவி தாங்கிக்கலையா? கர்மா யாரை தடுக்க முடியும் என்றாள் அம்மா. அப்பா, நான் ஒன்றும் ஜனங்கள் இல்லை எடுத்து அள்ளி அள்ளி வீசுறதுக்கு. இவ தான் கஷ்டத்துக்கு சீதையை கொண்டிருக்கா. எக்கேடு கெட்டு ஒளிங்க, என்கிட்ட ஒரு சல்லி இல்லை என்று மறுபடியும் கத்திவிட்டு வெளியே போய்விட்டார். இரவு வெகு நேரம் கழித்து வந்தவர் மனைவியை கூப்பிட்டு, சுப்பு இந்தா, இந்த கவர்ல ஐயாயிரம் இருக்கு. முத்துசாமி கிட்ட இருந்து ரெண்டு வட்டிக்கு வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோதான் தர முடியும்னு சொல்லிட்டான். இதை எடுத்துட்டுட அவ போகட்டும். ஆனா இனிமே பணம்னு கேட்டுட்டு இங்க வர வேணான்னு சொல்லிரு என்றார். ராமசாமி முரட்டுத்தனத்தை நினைத்து அஞ்சி அவளுடைய அம்மாவும் அப்பாவும் அதன் பிறகு அவள் எப்படி இருக்கிறாள் என்று கூட விசாரிக்க முடியவில்லை. அம்மா, எனக்கு நிஜமாவே இங்கே பணம் கேட்டுட்டு வர கொஞ்சமும் பிடிக்கல.
அப்பா என்ன வெச்சுண்டா இல்லைங்கிறார். ஆனா அவர் கடனோ உடனோ வாங்கி கொடுத்துருவான்னு அவனுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை. ஆனா நான் இப்ப வந்தது அதுக்காக இல்லை என்றாள் சுதாமதி. நீ அன்னைக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் இந்த மனுஷன் கதறியிருக்காரு பாரு, எனக்கே அழுக வந்துட்டு. எவ்வளோ செல்லமாக வளர்த்தேன் இந்த குட்டியை. அவன் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறப்ப கணக்கு சரியா போடலன்னு கிளாஸ் வாத்தியார் கிள்ளுனதுக்கு நேராக அவன் வீட்டுக்கு போய் அவன் வீட்டு ஹாலில் இருந்த கிரிக்கெட் பேட்டை எடுத்து இந்த கைதானே கிள்ளுனதுன்னு ஏழு எட்டு அடி போட்டேன். துடிச்சிட்டான். இது மாதிரி தானடா குழந்தைக்கும் வலிச்சிருக்கும்னு நான் உன்னை இப்போ அஞ்சாம் கிளாஸ் வாத்தியாரா நினைச்சு அடிக்கலை, வையாளி காவல் நரச்சியான்னு தான் அடித்தேன். திரும்ப ஏதாவது என் குழந்தைக்கு பண்ணாயோ அப்புறம் இந்த அடி தெருவுக்கு வந்துடுன்னு சொல்லிட்டு வந்தேன்னு உனக்கு தெரியுமே. அவ கேட்டதெல்லாம் என்னைக்காவது தரமாட்டேன்னு சொல்லியிருக்கிறேனா? ஆனால் இப்போ யாரோ ஒரு ஐயங்கிட்ட சிக்கிண்டு அவ படுற பாட்டை என்னால் தாங்கிக்க முடியலையே. வாயில இருக்கு வார்த்தையை என்னம்மா குழந்தைய போட்டு திட்டிட்டேன்னு சொல்லி சொல்லி மாஞ்சு போயிட்டார் என்றாள் அம்மா. பாவம் அப்பா என்று மெல்லிய குரலில் சொன்னாள் சுதாமதி. சில நிமிஷங்கள் கழித்து, நான் இப்போ வந்தது அதுக்காக இல்லைன்னு சொன்னேன், நீ காதலே வாங்கிக்கலையே என்றாள் சுதாமதி. புரியலையடி, சொல்றத சரியா சொன்னாதான் இந்த மரமண்டைக்கும் கொஞ்சம் ஏறும் என்றாள். அம்மா சிரித்தாள். நான் இங்கே வர்றதுக்கு முன்னால தம்முவை பார்த்தேன். அம்மா கண்களை அகல விரித்து, ஹோட்டல்காரர் தம்முவையா? அவன் எங்கே உன்னை தெருவில் பார்த்தான்? எப்பவும் கார்ல மிதந்துட்டு இருக்கணும்னு ஆயிட்டான். அவன் உன்னை அடையாளம் கண்டானோ? சுதாமதி அம்மாவை பார்த்தாள். அம்மாவின் ஆச்சரியம் அவளுக்கு ஆச்சரியத்தை அளிக்கவில்லை. தம்மு இப்போது பெரிய பணக்காரனாகிவிட்டான். அம்மா சொல்லும் காரை தவிர ராஜாஜி நகரில் வீடு, இப்போது அவன் நடத்துகிற ஹோட்டல் எல்லாவற்றையும் வாங்கிவிட்டான். அம்மாவும் அவள் நினைப்பதையே நினைக்கிறாள் என்பதை அம்மாவின் அடுத்த பேச்சு நிரூபித்தது. யார் யாருக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் லபிக்கும். ஆத்துக்குள்ள வந்து சுதாவை எனக்கு தாங்கோன்னு கேட்டான். நாலு பேர் வந்து டீசந்தா உட்காந்து சாப்பிடக்கூட முடியாத ஒரு குச்சிலே ஏழைப்பாடுகளுக்கு இட்லி தோசை போட்டு விற்கிறவனுக்கு எப்படி என் பொண்ணை கொடுக்கறதுன்னு வேண்டான்னுட்டார் உங்க அப்பா. ராஜா மாதிரி கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிற மாப்பிள்ளையான்னு பண்ணி வச்சார். இப்போ கவர்மெண்ட் ராஜா ஊதாரியா ஆயிட்டான். ஹோட்டல்காரன் எங்கேயோ ஒசரத்திலே இருக்கான் பாரு என்றாள் கோபமும் வருத்தமும் துணுக்கி குரலில். அவள் சற்று சமாதானமாகட்டும் என்று சுதாமதி ஒன்றும் சொல்லாமல் அம்மாவின் கையை பிடித்து தன் கையோடு இணைத்து கொண்டாள். திடீரென்று அம்மா நினைவுக்கு வந்தவள் போல், தம்புவை நீ எங்கே பார்த்த, என்ன சொன்னான் என்று கேட்டாள். அவனை நான் ஒரு மாசத்துக்கு முன்னாலே பார்த்தேன். தும்கூர்ல நாளைக்கு காலம்பர எட்டு மணிக்கு அவன் ஆபீஸ்க்கு வர சொல்லியிருக்கான். என்னது? சுதாமதி அம்மாவிடம் சொல்ல ஆரம்பித்தாள். ஒரு மாதத்துக்கு முன்பு அவள் தும்கூரில் கடைவீதியில் சென்று கொண்டிருந்த போது அவளுக்கு முன்னால் சென்று கொண்டிருந்த கார் ஒன்று திடீரென நின்றது. அவள் பார்த்து கொண்டிருந்த போதே அதிலிருந்து தம்பு இறங்கினான். அவள் அருகே வந்து, நீ சுதாதானே, என்ன இப்படி தேஞ்சு போய் கிடக்க என்றான். ஆனா நீ அடையாளம் கண்டுபிடிச்சிட்டியே என்று அவள் புன்னகை புரிந்தாள். இந்த கோணக்கால் நடையை இந்த சுதாமணியை தவிர இந்த கர்நாடகாவிலே வேறு யார்கிட்ட பார்க்க முடியும் என்று பதிலுக்கு அவனும் சிரித்தான். எப்போதும் அவன் அவளை அப்படிதான் கேலி செய்வான். அடேயப்பா, எவ்வளோ இந்த என்று அவள் சிரித்தாள். நீ எங்கே இங்கே? தும்கூருக்கு ஒரு ஹோட்டல்காரன் எதுக்கு வருவான்? வருடாந்திர கான்ட்ராக்ட் போட்டு தும்கூர் புளி வாங்கிட்டு போறதுக்கு தான். இவ்வளோ நாளும் மேனேஜரை அனுப்பிடுவேன். இந்த வருஷம்தான் இப்போ அவர் பொண்ணுக்கு அடுத்த மாதம் கல்யாணம் லீவ்ல போயிருக்கார். அதனால அவர் கொள்முதல் பண்ற எல்லா இடத்துக்கும் நான் போயிட்டு இருக்கேன் என்றான். ரொம்ப பிஸி தான் நீ என்றாள். சுதாமணி சிரித்தாள். சரி, எதுக்கு ரோடு நின்றுட்டு பேசணும், கார்ல போலாம் வா என்றான். அவன் டிரைவர் சீட்டில் உட்கார்ந்து கொண்டான். அவள் முன் சீட்டில் உட்கார்ந்து கொண்டாள். நிஜமாவே தான் கேட்கிறேன், எப்படி இவ்வளோ மோசமா உன் உடம்பு இருக்கு? ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளமா? ஒரு நிமிடம் அவள் மௌனம் சாதித்தாள். பிறகு அவனை பார்க்காமல், மனசு உடைஞ்சா உடம்பு உடைஞ்சுதானே போகணும் என்றாள். அவன் வண்டியை இடது பக்க ஓரமாக செலுத்தி நிறுத்திவிட்டான். அவள் தன் மன வாழ்க்கையை அந்த ஒரு வரியில் சுருக்கிவிட்டதை அவன் பிரமிப்புடன் பார்த்தான். ஆனால் எதையும் எதற்காக சுற்றி வளைத்து பேச வேண்டும்? தம்மு அவளை பார்த்து, அந்த நரகத்திலிருந்து வெளியில வந்துடு, என்கிட்ட சொர்க்கம் இல்லை, அதை நீ எதிர்பார்க்கிறவனும் இல்லைன்னு எனக்கு தெரியும் என்றான். அவள் அவன் கண்களை சந்தித்தாள். இதை நீ அன்னைக்கே எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு என்னை ஏன் தர தரன்னு இழுத்துட்டு போகல? பேசிக்கிட்டு இருக்கும் போதே அழுகை வெடித்து வர அவள் கைகள் கண்களில் பதிந்தன. தம்பு அவள் கைகளை முகத்திலிருந்து எடுத்தாள். அவள் கர்ச்சிஃபை எடுத்து கண்களை துடைத்து கொண்டாள். சுதாமதி அம்மாவிடம் பேசிக்கொண்டவள் பேச்சை நிறுத்திவிட்டாள். இன்னைக்கு போய் பாத்தேங்கிறியே, என்ன சொல்றதுக்கு போன? சுதாமதி உடனே பதில் சொல்ல விடவில்லை. ஒரு தப்பை எங்க அப்பா செஞ்சு வச்சார், ரெண்டாவது தடவையா அதையே நான் செய்யறதில்லை. நீ ரொம்ப நல்லவன், என்னோட சிநேகிதன். எனக்கு உன்கிட்டயே இல்லைன்னா உனக்கு தெரிஞ்சவங்கிட்டேயோ ஒரு வேலை பண்ணி கொடு. நான் பிகாம்னு உன்னை படிச்சு வச்சிருக்கேன், கணக்கு எழுதுறேன். எங்கள் அப்பா அம்மா என்னை அவளோட வச்சுக்கிறேன்னா அவளோட இருந்துட்டு வர்ற சம்பளத்தை எங்கள் அப்பா கையில் கொடுக்குறேன், அவர் கடன் அடைக்கிறதுக்கு. அது ஒரு அணில் பங்கா இருந்துட்டு போகட்டும் சொல்றதா இருக்கேன் என்று மனதுக்குள் நினைத்தாள். அம்மா அவள் பதிலுக்கு காத்திருக்க முடியாதவள் போல, என்னவோ கடவுள் இப்போ வாச்சு கண்ணை திறந்து பார்க்கறானே என்றாள். சுதாமதி திடுக்கிட்டு அம்மாவை பார்த்தாள். அவளிடமிருந்து இப்படி ஒரு பேச்சு வரும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. என்னம்மா சொல்ற? ஏன் தமிழ்ல தானே சொன்னேன் என்றாள். அம்மா பதிலுக்கு யாரோ வாயை கட்டி போட்டது போல் சுதாமதி பேசாமல் இருந்தாள். பிறகு சமாளித்து கொண்டு, அன்னைக்கு சீதாவுக்கு வராத கஷ்டமானு எல்லாம் பேசினேன்.
இப்போ நான் சீதாவா உன் கண்ணில் படலையா என்று கேட்டாள். ஆனால் அவள் குரலில் நிலவிய அமைதி அவளுக்கே ஆச்சரியத்தை அளித்தது. அம்மா அவளை பார்த்து சிரித்தாள். அன்னைக்கு உன்னை ஜனகனோட பொண்ணா பார்த்து உங்க அப்பா மேல கோபப்பட்டேன். ராமசாமி தான் ராமன் இல்லையே, அதனால நீயும் இப்போ என்னோட சுதாமதி மட்டும்தான். அம்மாவின் லாஜிக்கை பார்த்து சுதாமதிக்கு சிரிப்பு பொங்கி கொண்டு வந்தது. வாய்விட்டு சிரித்தாள். அம்மாவை கழுத்தை கட்டி கொண்டு, சுப்புலட்சுமி நீ ரொம்ப பொல்லாதவடி என்று சொல்லிவிட்டு மறுபடியும் சிரித்தாள்.